ஆளுநர் பதவியேற்கும் ஓ பன்னீர்செல்வம் NDA கூட்டணியில் இணைவதாக அதிரடி அறிவிப்பு. அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக சட்டமன்றத்திற்கு இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. தற்போது வரை பா. ஜ., பா. ம. க., அ. ம. மு. க. ஆகிய கட்சிகள் அ. தி. மு. க. கூட்டணியில் இணைந்துள்ளன. அதே நேரம் தே. மு. தி. க. பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. நாளைக்குள் அ. தி. மு. க., பா. ஜ. உட்பட கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீட்டை முடித்து பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களை மேடையேற்ற அ. தி. மு. க. திட்டமிட்டிருக்கிறது. இதற்காகவே பா. ஜ.வின் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் இன்று தமிழகம் வந்திருக்கிறார். அடுத்த மூன்று நாட்களில் தமிழகத்தில் முகாமிட்டு இருக்கிறார். தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தல் களமானது சூடுபிடிக்க தொடங்கியிருக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க பா. ஜ. தலைமை அதிரடியான மெகா ஆபர்களை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அ. தி. மு. க.வில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ. பி. எஸ்.க்கும் இடையிலான மோதல் நீடித்து வரும் நிலையில் ஓ. பி. எஸ். தரப்பை தன்வசம் ஈர்க்க பா. ஜ. தீவிரம் காட்டி வருகிறது. இதைத் தொடர்ந்து அ. தி. மு. க. மூத்த நிர்வாகி வேலுமணி உள்ளிட்டோர் பியூஷ் கோயலை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். பா. ஜ. தலைமையிலான அணியில் டி. டி. வி. தினகரனின் அ. ம. மு. க., புதிய நீதி கட்சி, ஜ. ஜ. கே. ஆகிய கட்சிகள் இருக்கிறது. எனவே அ. தி. மு. க.விலிருந்து பா. ஜ.விற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இருந்து உள் ஒதுக்கீடு வழங்கப்பட உள்ளது. குறைந்தபட்சம் நாற்பது முதல் நாற்பத்தைந்து தொகுதிகளை பா. ஜ. தரப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளதாம். அதில் பா. ஜ.விற்கு இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளும், அ. ம. மு. க.விற்கு எட்டு முதல் பத்து தொகுதிகளும், ஜே. ஜே. கே. ஐ. மற்றும் புதிய நீதி கட்சிக்கு தலா இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அ. தி. மு. க. கூட்டணியில் உள்ள பா. ம. க.விற்கு பதினெட்டு தொகுதிகளும், வாசனுக்கு நான்கு தொகுதிகளும், புரட்சி பாரதம், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் ஆகிய கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என தெரிகிறது. அதே சமயம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பலமான கூட்டணியை அமைப்பதன் மூலம் ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதில் அமித் ஷா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். கடந்த தேர்தல்களில் அ. தி. மு. க. மற்றும் பா. ஜ. தனித்தனியாக போட்டியிட்டதால் ஏற்பட்ட பின்னடைவை தவிர்க்க இம்முறை மீண்டும் அதிமுகவுடன் கைகோர்ப்பது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அ. தி. மு. க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நாற்பத்தொரு சதவீத வாக்கு வங்கியை இலக்காக கொண்டு மீண்டும் பா. ஜ.வுடன் கூட்டணி அமைக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் தமிழக அரசியல் களம் பெரும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அ. தி. மு. க. கூட்டணியிலோ ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டி. டி. வி. தினகரன் ஆகியோரை சேர்க்க எடப்பாடி பழனிசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் அமித் ஷா ஒரு புத்திசாலித்தனமான மாற்றுத் திட்டத்தை கையாண்டுள்ளார்.
இதன்படி ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தரப்பை நேரடியாக அதிமுகவுடன் இணைக்காமல் அவர்களை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக வைத்துள்ளாராம். பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இருந்து அவர்களுக்கு இடங்களை வழங்குவதன் மூலம் எடப்பாடியின் பிடிவாதத்தையும் தளர்த்தி அதே சமயம் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் சிதறாமல் இருப்பதையும் அமித்ஷா உறுதி செய்திருக்கிறார். இந்த இக்கட்டான அரசியல் பணியை வெற்றிகரமாக முடிக்க அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகிய இருவரையும் அமித்ஷா கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார். எடப்பாடி பழனிசாமியுடன் பேசுவதற்கு நயினார் நாகேந்திரனையும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சமாதானப்படுத்தி ஒரு குடையின் கீழ் கொண்டு வர அண்ணாமலையையும் அவர் பணித்தார். அண்ணாமலை தனது தலைவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பின்னரும் டெல்லி மேலிடத்தின் கட்டளையை ஏற்று மறைமுகமாக செயல்பட்டு இந்த மிஷன் இம்பாசிபிள் பணியை சாத்தியப்படுத்தியிருக்கிறார் என்றே சொல்லலாம். அமித்ஷாவின் இந்த தந்திரமான நகர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை மீண்டும் ஒரு வலுவான சக்தியாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓபிஎஸ்க்கு ஆளுநர் பதவியும் அவரது மகன் ரவீந்திரநாத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்க டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல் ஏற்படாத வகையில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. ஓபிஎஸ் தேர்தல் அரசியலில் இருந்து விலகி ஆளுநர் போன்ற உயர் பதவிகளை ஏற்றுக்கொண்டால் அதிமுகவின் ஒற்றை தலைமைக்கு எந்த இடையூறும் இருக்காது என இபிஎஸ் தரப்பும் இதற்கு சம்மதிக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் பகுதிகளில் தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதே சமயம் தனது ஆதரவாளர்கள் திமுக பக்கம் சாய்ந்து வரும் நிலையில் தனது மகனின் அரசியல் எதிர்காலத்தையும் சட்ட ரீதியான பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் இந்த ஆஃபரை ஏற்க தயாராகிவிட்டதாகவே தெரிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வரும் இருபத்தி மூணாம் தேதி தமிழகத்திற்கு பிரச்சாரத்திற்காக வரவுள்ள நிலையில் அதற்குள் ஓபிஎஸ் அணியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்ய பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வந்திருக்கிறாராம். ஏற்கனவே டிடிவி தினகரன் இந்த கூட்டணியை உறுதி செய்துள்ள நிலையில் தற்போது ஓபிஎஸ் மகனும் பியூஷ் கோயலை சந்தித்து பேசியிருக்கிறார். இதனால் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் ஓபிஎஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு பாஜக அதிமுக கூட்டணியின் பலத்தை காட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் தேர்தல் களத்தில் பாஜகவின் தேர்தல் வியூகங்கள் எப்போதும் விவாதத்திற்குரியதாகத்தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டின் அரசியலில் நேரடியாக கவனம் செலுத்த தொடங்கியிருப்பது தற்போதைய சூழலை முற்றிலுமாக மாற்றியமைத்துள்ளது. பீகாரில் நிதிஷ்குமாரையும் மற்றும் சில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து வெற்றி கண்ட அதே பீகார் ஃபார்முலா தற்போது தமிழகத்திலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. பிரிந்து கிடந்த சக்திகளையும் சீரிய கட்சிகளையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்ததில் அமித்ஷாவின் பங்கு மிக முக்கியமானது என அரசியல் நோக்கர்களும் கருதி வருகின்றனர்.
கடந்த சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் டிடிவி தினகரன் ஆகிய இரு துருவங்களும் ஒருபோதும் இணைய வாய்ப்பே இல்லை என்ற பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. பல மேடைகளில் இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில், ஆனால் அமித்ஷாவின் சாணக்கியத்தனமான தலையீடு இந்த சூழலை தலைகீழாக மாற்றியிருக்கிறது. தேசிய நலன் மற்றும் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்திற்காக பரஸ்பர வேற்றுமைகளை மறந்து இரு தலைவர்களையும் கைகோர்க்க வைத்திருப்பது பாஜகவின் ராஜதந்திர வெற்றி என்றும் கருதப்படுகிறது. அமித்ஷா எப்போதுமே ஒரு மாநிலத்தின் கள யதார்த்தத்தை நன்கு ஆய்ந்த பிறகே தனது காய்களை நகர்த்துவாராம். மேலும் தமிழகத்தில் திமுக என்ற மாபெரும் சக்தியை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுகவின் வாக்கு வங்கியை ஒன்றிணைப்பது அவசியம் என்பதை உணர்ந்தே அவர் காய்களை நகர்த்தியிருக்கிறாராம். இபிஎஸ், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என அனைத்து பிரிவினர்களையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்திருப்பது அதிமுக தொண்டர்களிடையே ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமித்ஷா கை வைத்தால் அது ராங்கா போகாது என்ற நம்பிக்கையை இந்த கூட்டணி உருவாக்கமானது மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம்.
இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் தற்போது டிடிவி தினகரன் இணைந்திருப்பதை தொடர்ந்து பாஜகவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அதாவது இவ்வளவு நாட்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவரது ஆதரவாளர்களுடன் தனியாக ஆலோசனை நடத்தி வந்த நிலையில் அவரது ஆதரவாளர்கள் ஒன்றொன்றாக அடுத்தடுத்து திமுகவில் இணைந்திருப்பது அவருக்கு தற்போது பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் அவரது ஆதரவாளர்கள் திமுகவில் இணைந்ததிலிருந்து கடும் அப்செட்டில் இருந்து வந்ததாக சொல்லப்பட்டு வந்த நிலையில்
ஓபிஎஸ் அவர்கள் NDA கூட்டணியில் இணைவதற்கான ஆலோசனை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் NDA கூட்டணியில் இணைந்ததுடன் ஓபிஎஸ்ஸிற்கு ஆளுநர் பதவி வழங்க இருப்பதாக மோடி தலைமையிலான ஆலோசனை கூட்டமானது நடத்தப்பட்டு இவருக்கு அந்த பதவியும் வழங்க இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகிறது. இதற்காகத்தான் இவர் NDA கூட்டணியில் இணைவதற்கான முடிவை எடுத்திருப்பார் என்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இவர் இவ்வளவு நாட்கள் எம்எல்ஏ, எம்பி என்று இருந்தது போதும் என்று நினைத்து த கௌரவ பிரச்சனையாக இருக்கும் என்று கூறி ஆளுநர் பொறுப்பை வாங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.